நடுவர் அவர்களே, நம்முடைய நிகழ்ச்சியின் தலைப்பே பார்த்தீங்கன்னா ஒரு சொல் கேளீர். ஆனா கிராமப்புறங்கள்ல என்ன நடக்குது? பெண்கள் சொற்களை கேட்காதீர்கள் அப்படின்னே சொல்லி வச்சிருக்காங்க. அங்கேருந்து தான் தொடங்குது நம்முடைய அந்த அடிமைத்தனம் அப்படின்றது. ஒரு புள்ளத்தாச்சிக்காரி பிறக்கிற குழந்தை வெள்ளையா பிறக்குமா கருப்பா பிறக்குமா, அவங்கள மாதிரி பிறக்குமா என்ன மாதிரி பிறக்குமான்னு கனவு காணலாம். கவலைப்படலாமா? கவலைப்பட்டாலே ஒருவேளை பிறக்கிறது பொம்பளை புள்ளையா போனா என்ன நடக்கும்? என் மடியில வைக்கிறதுக்கு பதிலா இந்த மண்ணில் வச்சிருவாங்களே கள்ளிப்பாலை கொடுத்துன்னு ஒவ்வொரு தாயும் கதறின இடம் கிராமங்கள். இன்னைக்கு வரைக்கும் கள்ளிப்பால் கொடுத்து பெண் சிசு கொலை நடக்குதா இல்லையா நடுவர் அவர்களே? அண்ணன் படிக்கிறதுக்கு போவான், தம்பி படிக்கிறதுக்கு போவான், இந்த புள்ள மட்டும் படிக்கவே படிக்காது. கேட்கும் அம்மா கிட்ட, அம்மா நான் போகலாமா? நீ எல்லாம் இன்னொருத்தன் வீட்டுக்கு போய் வாழ போறவ, நீ எல்லாம் படிச்சு என்ன பண்ண போற, இந்த வீட்டுக்கு என்ன ஆக போகுதுன்று கேட்கின்ற ஒரு நிலைமை கிராமங்கள்ல மட்டும்தான் உண்டு, நகரங்கள்ல கிடையாது. வயசுக்கு வந்துட்டா, வயசுக்கு வந்த உடனே கல்யாண ஏற்பாடு செய்வது கூட கிராமங்களில் தான், நகரங்களை நீங்க பார்க்கவே முடியாது. எங்க ஆயாக்கு பதிமூணு வயசுல கல்யாணம், எங்க அம்மாவுக்கு பதினஞ்சு வயசுல கல்யாணம். நான் தப்பிச்சுக்கிட்டேன், ஏன்னா நான் நகரத்துல இருக்கிறேன். பகுத்தறிவு பகலவன் ஐயா பெரியார் சொன்னாரு, பெண்கள் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய கைகளிலே இருக்கிற கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுங்கள்னு சொன்னாரு. அது நகரத்துல நடந்துருச்சு. ஆனா கிராமத்துல இன்னும் என்ன நடக்குது? புத்தகங்களை பிடுங்கி கொண்டு கரண்டியை அல்லவா கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். அதனால தானே நாங்க பேச வந்திருக்கோம். நான்லாம் இன்னைக்கு சண்டே ஆச்சு அப்படின்னு சொன்னா குடும்பத்தோட ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி எல்லாரும் நிம்மதியா சாப்பிட்டுட்டு வரோம். இந்த சூழல் கிராமத்துல கிடைக்குமா?
கிராமத்தில் குடும்பத்தோட கிளம்பி எங்கே போய் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறது? ரெஸ்டாரண்ட் டீ கடையில் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வரலாம். குடும்பத்தோடு போய் ஒரு பன்னு, ஆமை வடை, உளுந்த வடையெல்லாம் அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு வேலை என்னை வாங்க மாட்டேங்கிறாங்க. கழுதைக்கால் கேக்குன்ட்டு இந்த அப்படியே கழுதை கால் மாதிரியே ஒரு கேக் சுட்டிருப்பான். அதுகளை வேணால் தின்ட்டு வரலாமே ஒழிய எங்கே போய் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறது? கிராமத்தில் ரெஸ்டாரண்ட்.
இறுதியாக ஒரே ஒரு கருத்தை சொல்லி நிறைவு செய்கின்றேன் நடுவர் அவர்களே. நீங்க எங்கேயாவது ஆம்பளைங்க சாமியாடி அதிகமா பார்த்திருக்கீங்களா? எங்கேயாவது ஆம்பளைங்க பேயாடி அதிகமா பார்த்திருக்கீங்களா? ஆம்பளைங்களுக்குன்னு ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஒரு இடம் இருக்கு, ஆனா பெண்களுக்கு ரிலாக்ஸ் பண்றதுக்குன்னு ஒரு இடமும் கிடையாது. அதனால தான் அவர்கள் பேயாடி சாமியாடி தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய அழுத்தத்தை எல்லாம் வலிகளை எல்லாம் அப்படி சொல்லி சொல்லி தீர்த்து கொள்ளுகின்றார்கள். அதை மனநோயின்னு பார்த்து அதுக்கு மருத்துவம் செய்யாம நல்ல ஒரு கம்பியை பழுக்க காய்ச்சி அந்த உள்ளங்கால்ல போட்டு ஒரு கோடு தீட்டுறீங்களே, அந்த வலியும் அந்த வேதனைகளும் நிச்சயமாக நகரத்துல கிடையவே கிடையாது. நகரத்தை வந்து யாரெல்லாம் தாழ்வா பேசி கிராமத்தை யாரெல்லாம் உயர்வாக பேசுகின்றார்களோ, கிராமத்தை வந்து உயர்வாக காட்டுகின்ற இயக்குனர் கிராமத்துல வாழல. கிராமத்தை பற்றி உயர்வாக பாடுகின்ற பாடலாசிரியர் கிராமத்துல வாழல. எல்லோருமே இந்த நகரத்தில் தான் இருக்கின்றார்கள். ஆண்களுக்கு கூட சுதந்திரம் என்றால் இந்த நகரத்தில் தான் இருக்கின்றது. அதனால பெண்களுக்கு நிச்சயமாக சுதந்திரம் என்பது நகரத்தில் மட்டும்தான். அந்த காலத்திலெல்லாம் போருக்கு போவார்கள். அப்படி உயிர் தியாகம் செய்த அந்த வீரர்களுடைய வரலாறு நமக்கு தெரியும். அந்த வீரர்களுடைய இறந்த எண்ணிக்கையை விட ஒரு எண்ணிக்கை அதிகமான எண்ணிக்கை பெண்களினுடைய எண்ணிக்கை. எப்போ மருத்துவர்கள் அவ்வளவு அடிச்சு அடிச்சு சொல்றாங்க, படிச்சு படிச்சு சொல்றாங்க, சின்ன வயசுல கல்யாணம் பண்ணாதீங்க, சின்ன வயசுல குழந்தை பெறக்கூடாது, ஏன்னா அவளுடைய உடல் அதற்கான தயார் நிலையில இல்லை. அப்படி சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி அவளை குழந்தை பெத்துக்க வைக்கும் பொழுது பிரசவத்துல அந்த வீரர்கள் இறந்ததை விட இவர்கள் அதிகமாக இறந்திருக்கின்றார்கள். அதற்கான வரலாறுகள் கிடையாது. அந்த வீரர்களுக்காவது நடுகல் என்கின்ற ஒரு வழிபாட்டு முறை உண்டு. ஆனால் பெண்களுக்கு ஒன்றுமே இல்லை என்கின்ற ஆதங்கத்தை பதிவு செய்து கொண்டு, அதனால் நகரத்தை நோக்கி திரும்பினால்தான் இந்த நாடு என்பது சுபீட்சம் அடைந்து சுதந்திரத்தை பெறும். அப்பொழுதுதான் பெண்கள் முன்னுக்கு வருவார்கள் என்று சொல்லி அதையே நீங்கள் தீர்ப்பாக வழங்குவீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.